சிந்திக்க சொன்னவர் Periyar, தந்தை Periyar, சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் Periyar.
என்னடா கொஞ்ச நேரம் மெய்மறந்து அப்படியே நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? கர்நாடக இசையில் பெரியாரை பற்றி அப்படியே காதுல கேட்கும் போது அப்படி தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கு. ஆனால் இந்த பாடல் தான் தற்போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக சர்ச்சையாக மாறி இருக்கிறது. கர்நாடக இசைக்கலைஞர்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பாடலை பாடியவர் கர்நாடக இசைக்கலைஞர் Tm krishna. இவர் ஒரு பெரியாரினுடைய கொள்கைகளை பின்பற்றி வரக்கூடிய ஒரு நபர். அதாவது பெரியாரின் சமத்துவத்தையும் சுயமரியாதை கொள்கையையும் சிந்திக்க சொன்ன அந்த விதத்தையும் தனக்கான ஒரு உத்வேகமாக எடுத்துக்கொண்டு சமூக ஆர்வலராகவும் ஒரு இசைக்கலைஞராகவும் செயல்பட்டு வருவர் கூடியவர் தான் இந்த Tm krishna. அப்படி என்ன இவர் சம்பவம் பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, Periyar பாடலை கர்நாடக இசையில் பாடியதோடு மட்டும் இல்லாமல் அதில் சேர்த்த வரிகள் ரொம்ப முக்கியமான வரிகள். அந்த வரிகள்ல ஒரு சில வரிகள் நீங்க கேளுங்க.
சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், ஆதிக்க நடைமுறை ஏன், அநீதி தீண்டாமை ஏன், பாதிக்கப்படுவோர் யார், பலனடைந்து வாழ்வோர் யார், ஏதும் அற்றோர் யார், ஏமாற்றி பிழைப்பவர் யார்?
இப்படி பெரியாரை குறித்து, அவர் சிந்திக்க சொன்னதை குறித்து, தீண்டாமை குறித்து, பாதிக்கப்படுவதை குறித்து இப்படி விலாவரியாக ஒருவர் கர்நாடக இசையில் மிக அற்புதமாக பாடியிருக்கிறார். இவர் பாடியிருக்கும் விதத்தை பார்த்து அவளுக்கெல்லாம் வயிறு எரிஞ்சு ரொம்ப வாயாலையும் பின்னாலையும் காத்தா போயின்னு இருக்கு. என்ன இப்ப பிரச்சனைன்னா, நம்முடைய இந்த Tm krishna அவர்களுக்கு மியூசிக் அகாடமி அவர்கள் ஆண்டுதோறும் விருது வந்து கொடுப்பாங்க. அதுல மிக முக்கியமான விருதாக கருதப்படுவது சங்கீத கலாநிதி அப்படி என்கிற ஒரு விருது. இந்த விருதினை இந்த ஆண்டு Tm krishna அவர்களுக்கு கொடுப்பதற்கு அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த மியூசிக் அகாடமியோட 99வது அந்த ஆண்டு விழாவினுடைய தலைமை தாங்குவதற்காகவும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியை கேட்டவுடன் இந்த கர்நாடக இசைக்கலைஞர்கள் சங்கமும் சரி, இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கர்நாடக இசையில் மிகப்பெரிய புகழை பெற்றிருக்கிற Ranjani Kayathri அப்படி என்கிற இரு சகோதரிகள், இவர்கள் வந்து கர்நாடக இசையில் ரொம்ப புலமை வாய்ந்தவர்கள். இவர்கள் வந்து கடும் எதிர்ப்பை வந்து இப்ப இவர்கள் வந்து முன்னிறுத்தியிருக்கிறார்கள். என்னன்னா, தந்தை Periyar அவர்கள் பிராமணர்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் அப்படி என்று பேசியவர். அவரை புகழ்ந்து கர்நாடக இசையில் பாடியிருக்கிற இந்த Tm கிருஷ்ணாவுக்கு இந்த விருதை கொடுப்பதை நாங்கள் மிக கடுமையாக எதிர்க்கிறோம். இப்படி அவருக்கு விருது கொடுத்தால் அந்த இனிமே நாங்கள் மியூசிக் அகாடமியில் நடைபெறுகிற எந்த நிகழ்ச்சியிலும் நாங்கள் பங்கு பெற மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை அவர்கள் வந்து காட்டியிருக்கிறார்கள்.
Periyar விதைத்த விதை அது ரொம்ப சாதாரணமான விதை கிடையாது. ஒரு மனிதன் தானாக சுயமாக பகுப்பாய்வு செய்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். நானே ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அதை ஆராய்ந்து அது உங்களோடு கருத்துக்கு ஒத்து போகிறதா அல்லது ஒத்து போகவில்லையா, ஒத்து போனால் எடுத்துக்கொள்ளுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்ன மிகப்பெரிய தலைவர் தான் தந்தை Periyar அவர்கள். அப்படி சுயமரியாதையும் சுய சிந்தனையையும் பிராமணர்களுடைய திருட்டுத்தனங்களையும் எடுத்து புட்டு புட்டு வைத்தவர் தந்தை Periyar. அப்புறம் தந்தை பெரியாரை பற்றி பாடினால் அது பிராமணராகவே இருந்தாலும் அது எதிர்ப்பு வரத்தான் செய்யும். இது மட்டும் இல்லாமல் TM krishna என்ன சொல்லியிருக்காருன்னா, தந்தை Periyar பாடலை மட்டுமல்ல, நான் கர்நாடக இசையில் கிறிஸ்துவர்களுக்காகவும் இஸ்லாமியர்களுக்காகவும் மாதம் ஒரு பாடல் வெளியிடுவேன். சும்மாவே பத்தி எறிவானுங்க இவனுங்க. இதுல நம்மால் கொஞ்சம் எண்ணெயை வேற தூக்கி ஊத்தி இருக்காப்ல, சும்மா அப்படி பத்திக்கிட்டு எறிகிறானுங்க. இதற்கு ஆதரவாக பாஜகவினுடைய தலைவர் Annamalai அவர்கள் அவசர அவசரமா ஓடி அந்த கர்நாடக இசை கலைஞர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக முதல்ல ஒரு ட்வீட்டை போட்டார். ட்வீட்டை போட்ட உடனே சமூக வலைதளங்களில் இந்த விஷயம் பெரிதாக்கப்படுகிறது. TM கிருஷ்ணாவை எதிர்க்கிற இந்த பிராமண கூட்டத்தையும் அந்த கர்நாடக இசை கலைஞர்களையும் அந்த Kayathri Ranjani சும்மா வச்சு செஞ்சாங்க. என்னடா இது, நம்ம ஏதோ போய் போட்டுட்டோம், இது வெளியில மிகப்பெரிய சர்ச்சையா மாறும் நம்ம தெரியலையே. இப்படி ஆன உடனே திரும்பவும் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் போய் Annamalai அவர்கள் மன்னிப்பு கேட்டு, சாவர்கருடைய வாரிசு அல்லவா, மன்னிப்பு மட்டும்தான் கேட்க தெரியும், உடனே மன்னிப்பு கேட்டு ஒரு எக்ஸ் வலைதளத்தில் அவர் திரும்பவும் ஒரு ட்விட்டை போட்டுட்டு வெளியில வரார். Periyar பிராமணர்களுக்காகவும் சேர்த்து போராடிய ஒரு தலைவர் தான். பிராமண குடும்பத்தில் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சு அந்த சின்ன இளம் வயதிலேயே கணவன் இறந்து விட்டால் அவர்கள், அதாவது பச்சை குழந்தை, பச்சை மண், அது 6 வயசு 5 வயசு இருக்கும், அதுக்கு குழந்தை திருமணம் செய்து வைத்து அவன் செத்து போயிட்டானா அந்த குழந்தை தான் சாகும் வரை விதவையாகவே மொட்டையடித்து வீட்டுக்குள் உட்கார வைக்கப்பட்டிருந்தது. இதை உடைத்து எறிந்த ஒரு மிக பெரும் மாபெரும் சுயமரியாதை தலைவன் யாருன்னா தந்தை Periyar. அவர் பிராமணர்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்று சொன்னார்னு ஒரு பச்சை பொய்ய இந்த சாவர்கரின் கும்பல், அதாவது இந்த Ranjani Kayathri, ஏமா எங்கேயாச்சும் போய் நீங்களா முடிச்சுக்கங்க உங்க கதையை. ஏன்னா Periyar என்னைக்குமே ஒருத்தனை அழிக்கணும் ஒருத்தனை ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சதே கிடையாது. அவருடைய சித்தாந்தம் எல்லாமே அவர்களுடைய சிந்தனையில் இருக்கிற அந்த அழுக்கை சாக்கடையை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாரின் நோக்கம். மனுஷனை மனுஷனா வாழ வைங்கடா, மனுஷனை மனுஷனா மதிங்க, மனிதனுக்குள் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாரும் சமம். இதுதான் பெரியாருடைய கொள்கை. ரொம்ப சாதாரணம், நீங்க போட்டு ரொம்ப எல்லாம் குழப்பிக்காது. முதல்ல பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்த முன்னெடுத்த ஒரு தலைவன் தந்தை Periyar. ஆனா வாய் கூசாம இப்படி ஒரு பச்சை பொய்ய சொல்றீங்க, இனிமே நாங்க பாட மாட்டோம்னு சொல்றீங்க. தயவு செஞ்சு டாக்டர் கிட்ட போயிட்டு அந்த குரல் வலைய ஆபரேஷன் பண்ணிங்க, பாடவே வேணாம், உங்களுடைய குரலை நாங்க கேட்கவே வேணாம். கர்நாடக இசையை நாங்கள் கேட்கறது, அது நாங்கள் கேட்கறதே கிடையாது. ஆனால் TM krishna போன்றவர்கள் பாடும்போது, அதுவும் தந்தை பெரியாரை பற்றி பாடும்போது அதை கேட்கறதுக்கே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இசை இந்த குலத்துக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு அங்கேயும் தந்தை Periyar வந்து விட்டாருன்னு அப்படியே உங்களுக்கு பத்தி எரியுது இல்ல. உங்களுக்கு நான் ஒரு சவால் விடுறேன், கர்நாடக இசை கலைஞர்கள் எல்லாருக்குமே தான் சொல்றேன், உங்க மொத்த கூட்டத்தாலேயும் முடியாத ஒரு விஷயத்தை இன்றைக்கு உலகம் முழுவதும் சாதித்து காட்டியிருக்கிறார் மிகப்பெரிய மாபெரும் மேதை இசைஞானி இளையராஜா அவர்கள். அவருடைய சிந்தனை, அவருடைய கொள்கை அது எதுவாக வேணா இருந்துட்டு போகட்டும். ஆனால் இளையராஜாவின் பாட்டுக்கு மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. நீங்க சொல்லுகிற அந்த கர்நாடக இசையையே எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக மாற்றி கொடுத்தவர் இளையராஜா. சிந்து பைரவி அப்படி என்கிற ஒரு படத்துக்கு இளையராஜாவை தவிர வேற யாராலையும் இசை அமைத்து இருக்கவே முடியாது. அப்படி ஒரு இசையை அவர் அமைத்திருப்பார். ஆனா அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர் இனத்தை சேர்ந்தவர். இசை என்ன இளையராஜா கிட்ட இருக்க மாட்டேன்னு சொல்லிச்சா? இசை பொதுவானது, காற்று பொதுவானது, நெருப்பு பொதுவானது, தண்ணி பொதுவானது, இந்த உலகமே பொதுவானது. அப்படி பொதுவாக இருக்கிற உலகத்தில் உங்களை போன்ற ஆரிய கூட்டம் அதை வந்து உங்களுடைய சுயநலத்துக்காக இப்படி ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி வைத்து சந்தோஷப்படுறீங்களே, இது நியாயமா? இது நல்லதா? இது மனித குலத்துக்கு தகுமா? அப்படி என்று கேள்வி கேட்ட தந்தை பெரியாரை நீங்க வந்து அவர் பிராமண குலத்தின் எதிரி. ஆமா, பிராமணர்களுக்கு பெரியாரை பார்த்தால் மிளகாவை பின்னால சொருவன மாதிரி எரியத்தான் செய்யும், என்ன பண்றது? ஆனால் பிராமணர்களிலே சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். தந்தை Periyar கேட்டது சரி, அவர் பேசிய வார்த்தைகள் அத்தனையும் சரி. அவர் என்னடா கேட்டாரு? அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை சொன்னார், உங்களால ஏத்துக்க முடியல, அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியல, தப்பு உங்களோடது. தந்தை Periyar கேட்ட கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியல. அப்போ தந்தை Periyar கேட்டது சரியான கேள்வி அப்படி என்று தந்தை பெரியாருடைய அந்த பக்கம் நிற்கிற பிராமணர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த வரிசையில் TM krishna அவர்களுக்கு அந்த சாகித்ய அகாடமி, அந்த மியூசிக் அகாடமி கொடுக்கிற அந்த சங்கீத கலாநிதி அந்த விருது அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றும் நடக்க போறதில்லை. இது எல்லாவற்றையும் மிகப்பெரிய விருது. பெரியாரின் தொண்டனாக இருக்கக்கூடிய, பெரியாரின் பேரப்பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாங்கெல்லாம் அவருக்கு இந்த உலகத்தில் எவனுமே கொடுக்க முடியாத ஒரு விருது தந்தை பெரியாருடைய பேரன் அப்படி என்கிற மிகப்பெரிய விருதை நாங்க கொடுக்கிறோம் அவருக்கு. TM krishna தந்தை Periyar விருதை பெறுகிறார். இதை விட அவருக்கு பெரிய விருது யாராலையும் கொடுத்துட முடியாது, அவரை சந்தோஷப்படுத்த முடியாது. அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில் சுயமரியாதையாக சிந்திக்க சொன்னவர் தந்தை Periyar. அதை செய்திருக்கிறார் TM krishna. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். எரியறவா எரிஞ்சுக்கோங்கோ, உங்களுக்கு எவ்வளவு எரியுதோ எரியட்டும், முடிஞ்சா தண்ணி குடிங்கோ, இல்லாட்டி பால்டாயில் குடிங்கோ, சரிங்களா, கிளம்புங்கோ. இப்படி சுயமரியாதையை சொல்லி தந்த பெரியாருக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட் குரூப்னா இவாள் தான். அதாவது மன்னிப்பு கேட்க சொன்னவர் சாவர்கர். ஏம்பா ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், தொடர்ச்சியாக தமிழ்நாடு அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் வாங்கினதெல்லாம் தொடச்சி போட்டுட்டு வடிவேல் மாதிரி அது போன மாசம் இது இந்த மாசம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக காமெடி செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழக கவர்னர் மேதகு RSS Ravi அவர்கள். RN Ravi அவர்கள். ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே சனாதன கொள்கையா இருக்கா, ஒருவேளை RSS ரவியா இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ஆகையால் இல்லைனாலும் நாங்க அப்படிதான் அவரை கூப்பிடுறோம். அவர் வந்து RN Ravi அல்ல, RSS Ravi தான். தலைவன் என்ன பண்ணிட்டாப்ல, பொன்முடி அவர்கள் ஒரு வழக்கில் குற்றவாளி என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி காலியாகிறது. அப்பவே அமைச்சர் பதவியும் போகுது. இந்த நிலையில் அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறார்கள். போயிட்டு இந்த மாதிரி எங்கள் தண்டனையை நிறுத்தி வைக்கணும், நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு முடியும் வரை என்னுடைய தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அவர் மனு போடுகிறார். உச்சநீதிமன்றத்தால் தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது. தண்டனை நிறுத்தி வச்ச உடனே அவர் இங்க வந்து தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதால் எனக்கு சட்டமன்ற உறுப்பினராகிற முழு உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. தமிழக அரசும் அதுக்கு அனுமதி அளிக்கிறது. உடனடியாக தமிழக அரசு எப்பா கவர்னர், இந்த மாதிரி பொன்முடிக்கு வந்து நீங்க வந்து கல்வி அமைச்சராக பதவியேற்று வைக்கணும்னு ஒரு கடிதம் அனுப்புகிறார்கள். உடனே அவர் சொல்றாரு, நான் நேர்மையாக நடந்து கொள்வேன், நியாயப்படி நடந்து கொள்வேன், தர்மப்படி நடந்து கொள்வேன், ஆகவே நான் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக தமிழக அரசு நேரா உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறது. அவசர வழக்காக அது எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்போ தமிழ்நாடு கவர்னருடைய அட்டார்னி ஜெனரல் அவர் இருக்கார் இல்லையா, அவர் போயிட்டு அங்க ஐயான்னு வாயை திறக்கிறாரு. உடனடியாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் சொன்ன வார்த்தை, பொறுங்கோ செத்த பொறுங்கோ, நியாயப்படி தர்மப்படி இதெல்லாம் நடக்கிறது எங்களுக்கு தேவையில்லை, அவர் கவர்னர், சட்டப்படி நடக்கணும். ஒருத்தரை உயர்நீதிமன்றம் குற்றவாளின்னு சொல்லியிருக்கு, அவர் அப்பீலுக்கு வராரு, நாங்க தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம், இங்க விசாரணை பெண்டிங். எப்போ உச்சநீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வச்சுச்சோ அப்பவே அவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது அமைச்சராவதற்கு. அவங்க மனு கொடுத்தா தேவையில்லாமல் நீங்க பேசிட்டு இருக்க கூடாது, இப்படியே பேசிட்டு இருந்தெல்லாம் நாங்கள் கடுமையாக தண்டனை எடுக்க வேண்டியது வரும், அது அவருக்கு நல்லதல்ல. போய் சொல்லுங்க, நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் டைம் தரோம், அவ ஒழுங்கா முடிவு எடுக்கலைன்னா நாங்க வேற மாதிரி முடிவு எடுக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து அவளை விரட்டுறா. அவ கட கட கடன்னு நேரா கவர்னர் மாளிகைக்கு வந்து, நல்ல வேளை நான் போனேன், நீங்க போயிருந்தா அங்கேயே அடிச்சிருப்பா போல, இந்த மாதிரி சொல்லிட்டாள் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாள் வரை பொறுமையாக இருக்கிறார் கவர்னர். ஒரு பக்கம் கவர்னருக்கு நெஞ்சு வலின்றான், ஒரு பக்கம் கவர்னர் ரிசைன் பண்ணிட்டாருன்றான், ஒரு பக்கம் கவர்னர் வந்து தன் முடிவை மாற்றவே கொள்ள மாட்டான்றான். இப்படி செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. என்னதான்டா நடக்க போகுதுன்ற ரொம்ப ஆர்வமாக ஆவலாக பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் நான் சாவர்கரின் மகன், சாவர்கரின் வாரிசு அப்படி என்பதை தெள்ள தெளிவாக நிரூபித்து விட்டார் நம்முடைய தமிழகத்தினுடைய கவர்னர் RN Ravi அவர்கள். என்ன பண்றாருன்னா, இவர் உடனே கட கடன்னு அதான் ஏன்டா டைம் ஆச்சுன்னா எழுதியிருக்கார் கையால. பிஏ கூட்ட கூட நம்ம சொல்லக்கூடாது, டிக்டேட் பண்ணக்கூடாது, யாருக்கும் தெரியாம ஒரு மன்னிப்பு கடிதத்தை கடகடன்னு எழுதி அட்டார்னி ஜெனரல் கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. அங்க உச்சநீதிமன்றத்துக்கு போன உடனே விஷயம் வெளியே வந்துடுத்து. ஐயா தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொல்லி சாவர்கர் பாணியில் மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்து விட்டு இங்க அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்த மானங்கெட்ட பொழப்பு எதுக்கு குமரேசா? நமக்கு அதிகாரம் ஒண்ணும் இல்லை, நல்லா தெரியும். நம்ம வேலை மேற்பார்வையிடுதல், ஒரு கவர்னரோட வேலை அதான். இங்க தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா, ஆட்சி ஒழுங்கா நடக்குதா அப்படின்னு பார்த்து உங்களுடைய உயர் அதிகாரிக்கு ரிப்போர்ட் பண்ற வேலை தான் உங்களுடைய வேலை. அதை விட்டுட்டு இங்க வந்து தமிழகத்தில் நீங்கள் ஒரு தனி அரசியல் செய்யலாம் அப்படின்னு நினைச்சா அது முடியவே முடியாது. ஏன்னா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியா இருந்தா கூட நீங்க அந்த மாதிரி செய்யறதுக்கு உங்களுக்கு முழு அதிகாரம் இருந்தது. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. தந்தை Periyar, பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழியில் வந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி. இங்க உங்க பருப்பு வேகுமா? முடியாது இல்லையா? அப்போ ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவைன்னா பரவாயில்ல, தொடர்ச்சியா இப்பயே நடக்குது. ஆனா நீங்களும் கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் தொடர்ச்சி ஓரமா போட்டுட்டு அடுத்து ஒரு சர்ச்சைக்கு தான் போறீங்களே தவிர திருந்தின மாதிரி தெரியல. ஒரு மானசனா இருந்தா ரிசைன் பண்ணிட்டு கிளம்பி போயிருக்கணும். இதுல என்ன கூத்துனா, பொன்முடி அவர்களுக்கு நான் செய்து வைக்க மாட்டேன்னு ஏன் சொன்னார்னா, அமைச்சரவையிலிருந்து அவர் கடகடன்னு கோச்சிட்டு வெளியே போகும்போது, அதாவது ஜனகணமன பாடுறதுக்கு முன்னாடி இவர் எழுந்து வெளியே போகும்போது பொன்முடி அவர்கள் செய்த ஒரு செய்கை, அப்படின்ற மாதிரி அவர் செய்த செய்கை இணையதளம் முழுக்க வைரலாச்சு. அவருக்கு போயிருக்காதா? மனுஷன் அதை பார்த்து ரொம்ப நொந்து போயிருப்பாப்ல. இதில் ஏற்பட்ட கடுப்பில் தான் ஒரு தனிப்பட்ட காரணத்திற்காக நான் செஞ்சு வைக்க மாட்டேன்னு சொல்ல உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு தலையிலே ஒண்ணு வைக்க இங்க பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். ஒருத்தர் தந்தை Periyar சுயமரியாதையாக வாழச் சொன்னார், சுயமாக சிந்திக்க சொன்னார்னு சொல்லி பாட்டு பாடி விருது வாங்குறத இந்த அவா கூட்டம் தடுக்குது. இன்னொரு பக்கம் செய்யக்கூடாத வேலைகளை செய்துவிட்டு உச்சநீதிமன்றத்தால் குட்டு வாங்கி கொண்டு சாவர்கர் பாணியில் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். இப்படி இந்த ரெண்டு கூட்டமே யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆரிய கூட்டம். இப்படி ஒரு மானங்கெட்ட பொழப்பு, எப்ப பார்த்தாலும் அசிங்கப்படுறது, இதே வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு வேற என்ன பதில் சொல்றதுன்னு நமக்கு தெரியல. இது தமிழ்நாடு, Periyar மண் அப்படி என்பதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி ஆரிய கூட்டத்துக்கு தந்தை Periyar அவர்கள் எந்த காலகட்டத்திலும் பிராமண இனத்தை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லியதே கிடையாது அப்படி என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Periyar புகழ் வாழ்க, Periyar புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனல் Kannai Nambathey 007 உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.